Hello friends, welcome to Mr. Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டேஸ் அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த டேஸ் அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இப்போ வந்து ஒரு பர்டிகுலர் டேட்லேருந்து இன்னொரு டேட்டுக்கு வந்துட்டு இடைப்பட்ட எத்தனை நாட்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுறதுக்காக இந்த டேஸ் அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் ஆகுது. ஸோ இது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 28/2/2024லேருந்து 12/6/2025 வரைக்கும் எவ்வளோ டேஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஈக்குவல் டு போட்டுக்கிறேன், டேஸ் அப்படின்ற அந்த ஃபங்க்ஷன் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எண்டு டேட் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டி ஸ்டார்ட் டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேட் ரேஞ்சிலேருந்து இந்த டேட் ரேஞ்சுக்கு எவ்வளோ டேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து அதுவே கால்குலேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதே மாதிரி எல்லாத்துக்கும் ரிப்பீட் பண்ணுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ டேஸ் வந்து கேப் அப்படின்றத ஈஸியாக அதுவே கால்குலேட் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் டேட்லேருந்து இன்னொரு டேட்டுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ், அதாவது எவ்வளோ டேஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணிடலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்துட்டு நம்ம டேஷ்போர்ட் மேக் பண்ணும்பொழுது, இந்த டேட்டா அனலைஸ் பண்ணும்பொழுது இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.